அன்பின் வணக்கம். நாள் 223, கவிதை 223. கவிஞர் ச. மோகனப்ரியா. கவிதை நீ வனைந்த ஊதாப்பூ. ஊதாப்பூக்களின் கொடி மரங்களை சுற்றியிருப்பதைப் போல் சுழன்று ஓடிக்கொண்டிருக்கின்ற நினைவுகளை எங்கு ஒளிப்பேன்? துரோகத்தின் கத்திகள் ஆட்கொள்கையில் உன்னை மட்டுமே பற்றியிருந்தேன். அறிந்து கொள், வேதனைகளின் முகாந்திரங்கள் பழுதுபட்டு தானே நின்றுவிட்டன. ஆயினும் மிகத் தடிமனான தோள்களால் அவை என்னை நசுக்கிவிட்டிருப்பதை வீட்டின் நிலை கண்ணாடி உரைத்தது. தெளிவதற்குள் இருட்டத் தொடங்கும் கார் மேகங்களின் வருகையை ஒத்தி வைப்பது உனக்கு ஆகும்தானே? காலம் கடந்த ஞான தேடலென சிரிக்கிறது உலகம். ஒரு ஊதா பூவாக மலர்ந்து கொண்டிருக்கிறேன் என அதற்கு தெரியாதுதான்.
தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெ விஜயலெட்சுமி.